மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam Maayan Mayam மூலமாக சோழி பிரசன்னமாக குறிப்பாக ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன் உங்கள் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒவ்வொரு காலமும் நம் வாழ்வை கடந்துதான் செல்கின்றது. துன்பங்கள் மறைந்து இன்பங்களை நோக்கி சந்தோஷத்தை நோக்கி நாம் நடந்துவிட மாட்டோமா என்று மனம் ஏங்குகின்றதல்லவா? அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த மாதம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதத்தின் சிறப்பே வாழ்க்கையில வெற்றியை தருகின்ற ஒரு மாதமாகத்தான் நம்ம குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வருகின்ற இந்த வைகாசி மாதத்தின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்று கிரகங்கள் பலம் வாய்ந்த கிரகங்கள், வாழ்வை புரட்டி போடுகின்ற கிரகங்கள் எது பார்த்தா மூணு கிரகங்கள் தான். மற்ற கிரகங்களுக்கு அந்த பலன் இருந்தாலும் கூட இந்த மூன்று கிரகங்கள், அது ஒன்று தான் சனி பகவான். சனி பகவானுடைய பயிற்சியை நாம் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி வருகின்ற மாதம் ஆகிய பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு அவர் பயிற்சி ஆகின்றார். ராகு பகவானை பெரிய பயிற்சி, யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆசைப்பட்டதை அத்தனையுமே அடையணும்னு இவன் தேவைங்க. அந்த வகையில ராகு மீனத்திலிருந்து கும்பத்தை பின்னோக்கி நகர்கின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்தை நோக்கி நகர்கின்றார். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று நகர்கின்ற நிலையை பார்க்கும் பொழுது ஒரு குழப்பமான சூழ்நிலையாக தெரிந்தாலும் கூட நல்ல தசா புக்திங்க. இறையருளும் குருவருளும் நமக்கு இருக்குமானால் வெற்றி தானே. அதாவது அந்த வகையில பார்க்கும்போது சோழி பிரசனம். இதை பார்க்கின்ற கேட்கின்றவர் தயவு செய்து Maayan Mayam நீங்க தொடர்ந்து ஆதரவு தரணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய ஆசி பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றேன். அந்த வகையில பார்க்கும்போது இந்த வைகாசி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். சிம்மம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம் பூரம் உத்திரம் ஒன்னாம் பாதம். Simma rasi ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. என்னுடைய அனுபவத்துல ஒரு மனிதனுக்கு இந்த கிரகங்கள் கூட நமக்கு நம்முடைய விதியும் நேரமும் நல்லா இல்லைன்னா கைவிட்டுடுங்க. எப்படி பார்த்தீங்கன்னா அச்சகுலத்து அருநீர் பறவை போல செல்வம் வரும்போது சேர்ந்து வருகின்ற உறவு, செல்வம் நம்மை விட்டு கரையும் பொழுது அவர்களும் நகர்ந்து விடுகின்றார்கள். ஆனால் கிரகங்கள் அப்படி இல்லைங்க. நல்ல தசாபக்தியும் இறையருளும் குருவருளும் சேருமானால் கவலையே பட வேண்டாம். அந்த வகையில சிம்மம், Simma rasi யை பொறுத்த வரைக்கும் மகம் பூரம் உத்திரம் ஒன்னாம் பாதம். என்னுடைய அனுபவத்துல Simma rasi யை பொறுத்த வரைக்கும் லாப குரு, இந்த குரு பயிற்சியில் மற்ற கிரகங்களுடைய பயிற்சியை பற்றியெல்லாம் கவலைப்படாதீர்கள். அந்த கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து காக்கின்ற ஒரு கவசம் குரு பகவான் தான். அந்த வகையில பார்க்கும்போது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மே மாசம் பதினொன்று முதல் ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு வருகின்றார் குரு பகவான். எவ்வளவு அற்புதம் பாருங்களேன். குரு மட்டும் அந்த லாபஸ்தானத்துக்கு வருவது தடைகள் தகர்ந்து விடும், நிம்மதி தருகின்ற ஒரு தருணமாக அமையும். இதுவரைக்கும் குடும்பத்துல நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. நான் என் மனைவியை புரிந்து கொண்டேன், மனைவி கணவனை புரிந்து கொண்டார்கள். ஆனால் அது ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை. ஒரு கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் அற்புதம். அது சில நேரத்தில் ஆட்டம் கண்டுவிடுவது. அதற்கு காரணம் செவ்வாயினுடைய விளையாட்டு தான். அந்த வகையில செவ்வாயும் இந்த மாதத்துல, இந்த வைகாசி மாதத்துல குருவோடு செவ்வாய், அதாவது பூமிகாரகன் மட்டுமல்ல, இரத்தகாரகன் மட்டுமல்ல, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் அற்புதமாக இருப்பதனால இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க. ஆனா என்னைக்கோ எப்பவோ செய்த ஒரு தவறு, அந்த தவறானது இன்று பயமுறுத்த தொடங்கும். கவலையே பட வேண்டாம். தலைக்கு வந்தது தலப்பாயோ போய்விடும். அதாவது தான் சிறு தவறும் பெருசாக பயமுறுத்துகின்ற ஒரு காலமாக இருப்பதனால அதையும் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு தருவதனால கவனமாக இருக்க. அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி மனம் செல்லுகின்ற ஒரு சூழ்நிலை அமைந்துவிடும். குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த Simma rasi யுடைய சிறப்பை சொல்ற, அதுவும் குறிப்பா இந்த வைகாசி மாதம் இது வரைக்கும் உங்க கனவுகள் மெய்ப்படக்கூடியது. ஒரு நல்ல வீடு இல்லை, ஒரு நல்ல திருமண யோகம் அமையல, திருமணம் அமைந்தாலும் நிம்மதி இல்லை என்றெல்லாம் கவலைப்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல மழலை செல்வம் இல்லை, அந்த அந்த செல்வமும் நமக்கு நிம்மதியை தரவில்லை என்றெல்லாம் போராடிய உங்களுக்கு அந்த போராட்டத்துக்கு ஒரு நிலை, ஒரு முடிவு இந்த மாதம் வைகாசி மாதம். கடந்த காலத்தினுடைய இழப்புகளை ஈடு செய்கின்ற மாதம், எதிர்காலத்துல பயம் இல்லாம நிம்மதியாக நடைபெறுகின்ற ஒரு மாதம் Simma rasi க்கு அமைகின்றது. பாருங்களேன், ராசியாதிபதினு பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் சூரியன் ஒன்பது பத்து சஞ்சரிப்பதாலும் பதினாலாம் தேதி முதல் குரு லாபஸ்தானத்திற்கு வருவதாலும் சஞ்சாரம் செய்கின்றார். வருவதோடு சஞ்சாரம் செய்கின்றார் இருப்பதாலும் பிரச்சனைகள் படி படியாக குறையும். அந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் வம்பு வழக்குகளாக இருக்கலாம், பொருளாதார தடையாக இருக்கலாம், கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். வள வளன்னு நிறைய விஷயங்களை அள்ளி தெளிப்பதை விட ஆடித்தனமாக சொல்கிறேன். என்னுடைய அனுபவம் இந்த வைகாசி மாதம் ஒரு நல்ல மாற்றத்தை Simma rasi க்கு தரக்கூடிய ஒரு காலமாக தான் அமைகின்றது. இதுக்கு காரணம் என்னன்னா குரு பகவான் தான். குரு பகவானால எந்த விதமான நற்பலையும் இதுவரை உங்கள் வாழ்வில் பெற முடியாத ஒரு சூழ்நிலை. கவலைப்பட வேண்டாம், அவன் கொடுக்கின்றான், அவன் பார்க்கின்றான். கவலையை இல்லாமல் நிம்மதியாக வாழுங்க.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலும் நீங்கள் ஜெயித்து காட்டுவீர்கள். Simma rasi யில் இருக்கக்கூடிய ஆண்கள் அனைவருமே குறிப்பாக இந்த காலகட்ட அந்தரங்க விஷயங்களை மட்டும் கொஞ்சம் வெளியில அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு அலசி ஆராய வேண்டாம். அதாவது நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் முயற்சிகள் அற்புதமாக இருக்கும். தொழிலில் ஏற்பட்ட பொருளாதார தடையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் குறிப்பாக கூட்டு தொழில் செய்பவருடைய வாழ்க்கை நலமாக அமையும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு அந்யோன்யத்தை களத்திரகரகன் சுக்கிரன் ஏற்படுத்துவான். எந்த தோஷம் இருந்தாலும், எந்த தடை இருந்தாலும், எந்த பிரச்சனை இருந்தாலும் திரும்பவும் ஒரு முறை சொல்கின்றேன், ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் அற்புதங்க. ஒரு மனிதனுக்கு சூரியனும் குருவும் சேர்ந்து வந்து விட்டாலே போதும் வெற்றி. அந்த வகையில பார்க்கும்போது ஒன்பது பத்துல சஞ்சரிப்பதாலும் பதினாலாம் தேதி முதல் இந்த குரு லாபஸ்தானத்துக்கு வராருங்க. இந்த குரு லாபஸ்தானத்தை இதுவரை லாபத்தை, ஒரு நிம்மதியை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு ஏற்றத்தை, ஒரு முன்னேற்றத்தை சந்திக்க முடியாத உங்க வாழ்க்கையில நல்ல சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு. இதை நல்ல முறையில் பயன்படுத்தி வெற்றியை நோக்கி நகர்றதுக்கு அருமையான நம்ம பேசலாங்க, நம்ம சொல்லலாங்க. அது ஏழையின் சொல் அரங்கேறாது என்று சொல்வார்கள். இனி நீங்கள் பேசுகின்ற வார்த்தைக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். நீங்கள் சொல்லுகின்ற அந்த சொல் வன்மை ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லையே என்ற கலைஞர் உலக வாழ்க்கையில கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு மனிதனுக்கு தெரிந்தோ தெரியாமலோ உறவுகள் உதறினாலும் தெய்வ பலம், தேக பலம், அந்த மூ இரண்டு பலம், தெய்வ பலம், தேக பலம், அந்த இரண்டு பலமும் இயற்கையாக உங்களுக்கு அமைந்தாலும் கூட மனோபலம் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து போய்விட்டது. அந்த நிலையை மாறி அந்த குரு பலம் வருவதனால அந்த மனோபலம் அற்புதமாக மாறும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். ஒரு முறை எத்தனையோ கதவுகளை தட்டிவிட்டோம், எத்தனையோ ஆலயங்கள் சென்று நின்று விட்டோம், பரிகாரங்கள் செய்து ஓய்ந்து விட்டோம், நதிகளில் மூழ்கி எழுந்து விட்டோம். ஒரே ஒரு முறை திருத்தணி முருகன் அறுபடை வீட்டில் அற்புதமான ஒரு தெய்வ சக்தி திருத்தணி முருகன். அந்த ஆலயம் சென்று முருகனை முழுமையாக வழிபட்டு அங்கிருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். ஏன்னா குருவோடு சனியும் துணை இருந்து விட்டார், நிம்மதியான ஒரு வாழ்வு கிடைக்கும் அல்லவா. அந்த வகையில ஒரே ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. ஒரு முக்கியமான ரகசியம், என்னுடைய அனுபவம் இந்த காலகட்டத்துல என்னை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் Simma rasi யை பொறுத்த வரைக்கும் மே பதினொன்று முதல் ஒரு ராசிக்கு லாபஸ்தானத்துல வர்றார். அந்த லாபத்தை முழுமையா அடையணுங்க. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல தொழில் இருந்தாலும் கூட முழுமையா அனுபவிப்பதற்கு அந்த ஆயுள், அந்த ஆயுள் நிறைவான ஒரு வாழ்வு, குறைவற்ற நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஒரு முறை சனீஸ்வர பகவானை சென்று நின்று தரிசித்து அவன் அருளை பெறுவதோடு அந்த ஆலயத்தின் சிறப்பு விஷ்ணுமாயா என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி என் அனுபவம். கலங்கி நின்றேன், கண்ணீர் சிந்தினேன், ஏமாற்றத்தை தொடர்ந்து சந்தித்தேன். என் வாழ்க்கைக்குள்ள நல்ல மாற்றம் ஏற்பட்டதற்கும் ஒரு நிம்மதியான தருணம் தந்ததற்கும் அந்த விஷ்ணுமாயா என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு தெய்வ சக்தி கூடி கொண்டுள்ளது. அந்த ஆலயம் சென்று Simma rasi க்காரர்கள் இந்த காலகட்டத்துல அந்த ஆலயம் சென்று அங்கு இருக்கக்கூடிய விஷ்ணுமாயனை வழிபடுவது இந்த வைகாசி மாதம் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது.